கணவனுடைய குடிப்பழக்கம் நீங்க கண்டான சாய் மந்திரம். ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இதோ இன்றைக்கான கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை என்பது ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இது நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அப்பொழுதே அந்த நிமிடமே செய்து கொடுக்கின்ற ஒரு பிரார்த்தனை, செய்து முடிக்கின்ற ஒரு பிரார்த்தனை. அப்பா சாயப்பாவினுடைய பிரார்த்தனை, சக்தி மிகுந்த பிரார்த்தனை. இதோ இந்த பிரார்த்தனையினுடைய நோக்கம், மைய கருத்து என்னவென்று சொன்னால், அநேக சாய் சொந்தங்கள் தம்முடைய கணவன்மார்கள் குடிக்கிறார்கள் என்று வந்து வேதனைப்படுகின்ற அந்த நிமிடத்தை நினைத்து அவர்களுடைய கண்ணீரை துடைத்து சாயப்பா அருள் புரிவார் என்கின்ற நல்ல நம்பிக்கையோடு செய்கின்ற இந்த பிரார்த்தனை வெற்றி பெறும், நிச்சயமாக வெற்றி பெறும். அவர்கள் கண்ணீர் துடைக்கப்படும், அவருடைய கௌரவம் காப்பாற்றப்படும், அவர்களுடைய ஆரோக்கியம் அதிகமாகும், அதிகமாகும். குடிப்பதனால் அநேக பிரச்சனைகள் இருக்கிறதே, சங்கிலி தொடர் போல எல்லாம் பாதிக்கப்படுகிறது. உடலளவிலும் உடல் அளவிலும் மன அளவிலும் குடிக்கு அவர்கள் அடிமையாகி விடுவதனால் வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட குடிப்பதை அவர்களால் நிறுத்தவே முடியவில்லையே அப்பா, நிறுத்தவே முடியவில்லை. ஏனென்று சொன்னால் குடியை நிறுத்துகின்ற பொழுது கை நடுக்கம், தூக்கம் இல்லை, மனச்சோர்வு, சிந்திக்கின்ற திறனிலே பாதிப்பு, பயம், பிரம்மை, நரம்பு தளர்ச்சி, உணர்ச்சி இல்லாமை என்று பல்வேறு பாதிப்புகள், பல்வேறு பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஆகையினால் அந்த நேரத்திலே அந்த குடும்பத்திலே மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் அநேகம். பெற்றோர்களுக்கும் கூட அதேதான், கௌரவம் பாதிக்கப்படுகிறது.
உடல் பாதிக்கப்படுகிறது. உடலிலே கணையத்திலே ரணம், தோல் தொடர்பான வியாதிகள், தாம்பத்திய வாழ்க்கையிலே பிரச்சனை, ஊட்டச்சத்திற்கு குறைபாடு, வயிற்றுப்புண், ஜீரண சக்தி குறைதல், புற்றுநோயினுடைய அபாயம், கல்லீரலுடைய வீக்கம், மஞ்சள் காமாலை, இதய துடிப்பிலே மாற்றம், இரத்த குழாய்கள் பாதிப்பு, இதய தசைகள் பழுதடைதல் என்று உடலினுடைய எந்த உறுப்பையும் இந்த நோய், இந்த குடிநோய் விட்டு வைக்கவே இல்லையே அப்பா, விட்டு வைக்கவே இல்லை. அதற்கான மூல காரணம் மூளையில் அல்லவா இருக்கிறது. குடிப்பதற்கு அந்த மனம் திரும்பக்கூடாது, அந்த பிள்ளை குடிக்கவே கூடாது, குடிக்கின்ற அந்த எண்ணம் வரக்கூடாது. அந்த குடித்தவுடன் மூளை செயல்படும் அந்த திறன் உடனடியாக குறைவதோடு நிரந்தர பாதிப்புகளும் இருக்கிறது மதுவினுடைய தாக்கத்திலே. கார் அல்லது பைக் ஓட்டுகிறவர்கள் தாறுமாறாக வாகனத்தை ஓட்டி விபத்துக்கு இவர்களே காரணமாகிறார்கள். அப்பா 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 சாயப்பா, இந்த பிரச்சனையை இத்தோடு முடிவுக்கு கொண்டு வாருங்கள். போதும், நாங்கள் இந்த பிள்ளைகளால் இழந்தது போதும். இந்த பிள்ளைகளால் அநேக கைம்பெண்கள், அநேக கணவனில்லாத பெண்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். தகப்பனில்லாத பிள்ளைகளாக மாறிவிடுகிறார்கள். நல்ல தகப்பன்களாக இருந்திருந்தால் இந்த நிலை வருமா? இந்த நிலை மாற வேண்டும். இதோ இதோ இன்று குடிக்கிறவர்கள் நாளை குடிக்காமல் இருக்க வேண்டும். இந்த பிள்ளைகளுடைய கணவர்கள் குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும், மீட்டெடுக்கப்பட வேண்டும். வழித்துணை சாயப்பா, வழிதாருங்கள், நீங்களே வழிதாருங்கள். இதோ உங்களுக்காக இந்த மந்திரங்களை 9 முறை நாங்கள் உங்களுக்காக மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக அர்ப்பணம் செய்கிறோம். இதை கேட்டு உங்கள் கைகளை உயர்த்தி எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள். நாங்கள் வாழ வேண்டும், எங்கள் குடும்பம் மகிழ வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும் எங்கள் கணவர்கள், ஐஸ்வர்யம் பெற வேண்டும் எங்கள் குடும்பம், அழகான படிப்பு படித்து முடிக்க வேண்டும் எங்கள் பிள்ளைகள். இதோ அதற்கான மந்திரம், கணவனுடைய குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க மந்திரம். ஓம் மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம.
மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம. மத்யதோஷே பதிதக பதிர்ம சன்மார்கே நயதம் சாயி சரணம் மம.
ஓம் சாய்ராம். சாயப்பா, எங்கள் பிள்ளைகள் மனம் மாறிற்று, மனது தெளிந்தது, புத்தி தெளிந்தது, பிரச்சனை அவர்களுக்கு புரிந்தது. குடிப்பழக்கத்திலிருந்து அவர்கள் விலகிவிட்டார்கள். எங்கள் பிள்ளைகள் ஆரோக்கியம் பெற்றார்கள். எங்கள் பிள்ளைகள் கௌரவம் பெற்றார்கள். எங்கள் குடும்பம் ஐஸ்வர்யம் பெற்றது. எங்களுடைய பேரப்பிள்ளைகள் நல்ல விதமாக படிக்கிறார்கள், பயமில்லாமல் இருக்கிறார்கள். எங்கள் மருமகள்கள் நல்ல மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாங்களும் எங்கள் குடும்பமும் நல்ல உயர்ந்த நிலைக்கு வருகிறோம். குடிப்பழக்கம் போய்விட்டது, குடிப்பழக்கம் போய்விட்டது. இதோ உங்களுக்கு நன்றி, சாயப்பாவிற்கு நன்றி. சாயிபாபா வழித்துணை சாயப்பா, எங்களுக்கு வழி கொடுத்தீர்கள், வழிகாட்டினீர்கள். எங்கள் வாழ்க்கையெல்லாம் நீங்களே இருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் சாய்ராம்.